Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேன். வெங்காய வடை கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். அதை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. அதை அந்த மிக்சி பவுலில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன், இடியப்ப மாவு. இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படி நல்லா ஸ்டிக்கியாக பிசைஞ்சிக்கிடணும். நல்லா பிசைஞ்சாச்சு. லூஸ் ஆகிடக்கூடாது, டைட்டாகவே இருக்கணும். இப்படி கொஞ்சமாக எடுத்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி போட்டுறணும், அவ்வளோதான். ரெடி ஆகிட்டு இப்போ கடாய் நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருட்டி அப்படியே ப்ரெஸ் பண்ணி போட்டுறணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போடணும். நல்லா கிறிஸ்பாக வரணும். கிறிஸ்பாக வந்தோன்னு தான் எடுக்கணும். இந்த வெங்காய வடை வந்து நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்தோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவங்க வந்து கடையில் வந்து மைதா கூட மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ரெண்டு சைடு திருப்பி போட்டாச்சு. நல்லா கிறிஸ்பாக வந்துட்டு இதனோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். அப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே அப்படியே எடுத்துடலாம். நல்லா ஆயில் நிறைய இருக்கும், அது நல்லா வடியை வச்சு அதை எடுக்கணும். இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து மிச்சம் இருக்கிற மாவில் இது போல் நம்ம உருட்டி உருட்டி போட்டுறணும். இப்போ இதுவும் ரெடி ஆகிட்டு இப்போ இதையும் எடுத்துடலாம். ரெடி ஆகிட்டு சுவையான வெங்காய வடை ரெடி ஆகிட்டு நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்தோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒருக்க இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.